ஏன் குட்டி, இது உங்களுக்கு என்னென்ன ஞாபகம் இருக்கா?
ஐஷு, இது கொடுத்த என்கிட்டயே இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டு நான் என்னத்த சொல்ல?
ஆமா, இது எனக்கு நீங்க கொடுத்ததுதான். நிச்சயம் அன்னைக்கு கோவில்ல வச்சு பயந்து பயந்து கொடுத்தீங்கல்ல.
ஹே ஐஷு, கொடுத்தேன்னு சொன்னா போதாதா? பயந்து பயந்து கொடுத்தேன்னு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணுமா உனக்கு?
ஆமா, வேற அன்னைக்கு நீங்களும் மதன் அண்ணாவும் எவ்வளவு காமெடி பண்ணிட்டு இருந்தீங்க இது கொடுக்கறதுக்கு. அதை இப்ப நினைச்சாவும் சிரிப்பா வருது.
கல்யாணம் ஆன பொண்ணா இருந்தாலும் சரி, இல்ல கல்யாணம் ஆக போற பொண்ணா இருந்தாலும் சரி, பொண்ணுங்களுக்கு பசங்களை கலாய்க்கலன்னா தூக்கமே வராது போல இருக்கு.
வேற நீங்க அன்னைக்கு அப்படிதானே குட்டி பண்ணீங்க?
ஆமா பண்ணீங்க, எரும மாடுங்க எல்லாம்.
ஹேய்,
ஆமா ஐஷு, நான் அதை அன்னைக்கு கொடுத்தது நீங்க இன்னமும் பிரிச்சு பார்க்காமயே வச்சிருக்கீங்க.
நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கு சொன்னேன்ல, இது எனக்கு நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரசன்ட் பண்ண கிஃப்ட். அதனால இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் தானே. அதனால இது சும்மா கையில கிடைச்சோடனே பறக்கு பறக்குன்னு பிச்சு போட்டுற முடியுமா?
என்னது பறக்கு பறக்குனா?
ஆமா.
அப்படின்னா என்னது?
அப்படின்னா அவசரம்னு அர்த்தம். அவசரத்துல அப்படி பிச்சு போட்டுற முடியுமா? என் ஆள் எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் கிஃப்ட்.
ஹாலா?
ஆமா.
ஏங்க ஹால் இல்லைங்க, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நீங்க எனக்கு ஆளுதான்.
யாராவது கேட்டா சிரிச்சிட போறாங்க ஐஷு.
சிரிச்சா சிரிக்கட்டும், ஏன் அவங்களுக்கு எல்லாம் ஆள் இல்லையா என்ன? இங்க இருக்க எல்லாருக்கும் ஆள் உண்டு. எங்க அம்மா, உங்க அம்மா, எங்க அக்கா, உங்க அண்ணி எல்லாருக்குமே ஆள் உண்டு. வேற ஏன் நான் பயப்படணும்?
ஆமா ஆமா, எல்லாருக்கும் உண்டுதான், நாம ஏன் பயப்படணும்?
அது.
ஆமா ஐஷு, எனக்கெல்லாம் யாராவது இது மாதிரி கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா எனக்கெல்லாம் சஸ்பென்ஸ் கொஞ்சம் கூட தாங்காதுங்க, உடனே எல்லாத்தையும் பிரிச்சு போட்டுருவேன். பரவாயில்லைங்க ஐஷு, உங்க பொறுமையை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, பாராட்டுறேன்.
Thank you. இதை நீங்க எனக்கு கையில கொடுத்தப்பவே நான் சொன்னேன்ல குட்டி, நம்ம ஸ்பெஷல் டே மேரேஜ் ரிசப்ஷன் அப்போதான் இதை ஓபன் பண்ணி பாப்போம்னு.
அதெல்லாம் என்னவோ சரிதான் ஐஷு, ஆனா இவ்வளவு நாள் நீங்க பாதுகாத்து வச்சு வச்சு இப்ப திறந்து பார்க்க போறீங்க. நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு அதுல உள்ள ஒண்ணும் இருக்காதுன்றதுதான் பிரச்சனையே.
அதெல்லாம் இல்ல குட்டி, எனக்காக நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாங்கி கொடுக்குறீங்க, எனக்கு எதுவா இருந்தாலும் சந்தோஷம் தான். என்ன கோல்டு ரேட் எல்லாம் ஏறி போயிடுச்சுன்னு டைமண்ட்ல எதுவும் வாங்கி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க அதுல.
சும்மா சும்மா ஓபன் பண்ணவா?
குட்டி, இதெல்லாம்.
அச்சோ ஐஷு, சாரிங்க, முகமே மாறிடுச்சு. நான் தான் சொன்னேன்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம திறந்து பாருங்கன்னு.
இல்ல குட்டி, இதெல்லாம்.
இதெல்லாம் அன்னைக்கு கல்யாணம் ஆன புதுசுல நீங்க கொஞ்ச நாள் எங்க வீட்டுல வந்து தங்கியிருந்தீங்கல்ல, அப்ப உங்ககிட்ட இருந்து சுட்டது. உங்களுக்கே தெரியாம எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கலெக்ட் பண்ணி நான் வச்சுக்கிட்டேன். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஒரு நாள் உங்களோட தங்க கொலுசு அருந்துருச்சுன்னு அழுதுங்கல்ல. கோல்டு விக்கிற ரேட்டுக்கு இதெல்லாம் மேல ஞாபகத்துக்கு எடுத்து வைப்பேன்லாம் யோசிக்காதீங்க. சத்தியமா இதை நீங்க விட்டுட்டு போனது எங்களுக்கு தெரியாது. நீங்க போன 2 நாளுக்கு அப்புறம் எங்க வீட்டுல இருந்துச்சு, நான் பத்திரமா எடுத்து வச்சிருந்தேன். இதெல்லாம் பாக்குறதுக்கு உங்களுக்கு ஏதோ குப்பை மாதிரி இருக்கலாம், இதெல்லாம் கொட்டிட்டு கிஃப்ட்ன்றியடான்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா ஐஷு, உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் நான் ஒரு நாளுக்கு எத்தனை டைம் எடுத்து பார்ப்பேன்னு? சாரிங்க, ரொம்ப எதிர்பார்த்துட்டீங்களா?
சத்தியமா சொல்றேன் குட்டி, நீங்க காஸ்ட்லியா எதுவும் gift வாங்கி கொடுத்திருந்தா கூட நான் இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு, கண்ணெல்லாம் கலங்குது.
ஐஷு, விடிஞ்ச நம்மளுக்கு கல்யாணங்க.
ஆமா குட்டி, ஆனா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றது எனக்கு ஷாலு ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போதான் தெரியும். ஆனா நீங்க என்னடான்னு நான் யூஸ் பண்ண ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து இவ்வளோ நாள் இவ்வளோ அழகா சேர்த்து வச்சிருக்கீங்க. ஒரு வருஷம் இல்ல, 2 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல. அப்போல இருந்தே உங்களுக்கு என்ன அவ்வளவு பிடிக்குமா?
ஏங்க என்னங்க இப்படி ஒரு கேள்வி? சும்மா கொஞ்சம் லூசு மாதிரி அப்பப்ப பேசுவேன் தான். ஆனா உங்களை எனக்கு அவ்வளவு பிடிக்குங்க.
குட்டி, நான் இப்ப எவ்வளவு லக்கின்னு ஃபீல் பண்றேன் தெரியுமா?
ஐஷு, இதுக்கே இப்படின்னா எப்படி? இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு.
என்னது?
இருங்க வரேன். ஐஷு, இது நீங்க சின்ன வயசப்ப உங்க கொலுசு அருந்துடுச்சுன்னு அழுதீங்கல்ல, அப்பவே முடிவு பண்ணுதுங்க உங்களுக்கு வாங்கி தரணும்னு.
குட்டி, நான் எவ்வளவு லக்கி தெரியுமா?
ஐஷுமா, தயவு செய்து அழலாம் செஞ்சிடாதீங்க. இதை நீங்க அழறதுக்காக நான் செய்யல, நீங்க எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
உயிர் கொண்டு வாழும் நாள் வரை இந்த உறவுகள் வேண்டும் மன்னவா.
நூறாண்டுக்கு ஒரு முறை பூக்கின்ற பூ அல்லவா?
இந்த பூவுக்கு சேவகம் செய்பவன் நீ அல்லவா?
படிச்சி படிச்சி சொன்னேன், வேணாம்டா, இந்த நேரத்துல எல்லாம் வெளிய போக கூடாதுன்னு. ஆனா கேட்டானா இந்த டாடி பையன்? கேட்காம இவன் போனது இல்லாம நம்மளையும் இழுத்துட்டு போய் இப்ப கொட்டு பனியில எல்லாம் நிக்க வச்சிருக்கான். என்னத்துக்குதான் இப்படி எல்லாரும் ஏதோ குற்றவாளி மாதிரி பாக்குறாங்கன்னு தெரியல. குடும்பம் மொத்தமா சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணிருச்சுன்னு மட்டும் தெரியுது. சின்ன வந்து என்ன ஆனாலும் நம்ம அப்பாவை நம்ம போட்டே கொடுக்க கூடாதுடா. இன்னைக்கு இவங்களா நாமளான்னு ஒரு கையை பார்த்துடுவோம்.
என்னம்மா இப்ப எதுக்கு வெளியே நிக்க வச்சிருக்கீங்க?
எங்கடா போயிட்டு வர நீ?
இல்ல அது வந்து கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது அதான்.
ஏண்டா இந்த நேரத்துல அப்படி வெளியே என்னடா முக்கியமான வேலை?
அது அது வந்து ஒரு ஃப்ரெண்டு பார்க்க போனேன்ப்பா.
யாருண்ணா அந்த ஃப்ரெண்டு?
என்ன இது, ஏதோ குடும்பம் மொத்தமும் நின்னுக்கிட்டு சிபிஐடி என்கொயரி மாதிரி கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க. ஏதோ சொல்லி வச்சு செய்யற மாதிரி இருக்கு.
டேய் உன்னை தாண்டா கேக்குறோம், இப்படி வெளியே இந்த நேரத்துல என்ன வேலை, யார பார்க்க போன?
என்ன விஜய் இது, துருவி துருவி கேள்வி கேக்குறத பார்த்தா ஏதோ சந்தேகமா இருக்கே. மோஸ்ட்லி நான் வெளியே போயிட்டு வந்தாவே யாரை பார்த்துட்டு வரேன்னு அவ்வளோ பேருக்கும் தெரியும். ஆனா இப்ப என்னடானா புதுசா நிக்க வச்சுட்டு கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க.
டேய் என்னடா உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கோம்.
மா என்னைக்கும் இல்லாம என்னாச்சு உங்களுக்கு இன்னைக்கு எல்லாருக்கும்? அதான் எங்க போனாலும் பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டேன்ல, எதுக்காக இப்ப அவ்வளவு பேரும் தூங்காம முழிச்சிட்டு இருக்கீங்க? அதுவும் இல்லாம வெளியே போனதுல எனக்கே கொஞ்சம் டயர்டா இருக்குமா, நான் உள்ள போறேன் என்ன?
டேய் விஜய் நில்லுடா. நீ எதுக்காக இப்ப வெளியே போன, யாரு பார்த்துட்டு வர, இந்த ரீசன்லாம் சொன்னாதான் உன்னை உள்ள விடணும்னு ஆர்டர்.
ஆர்டரா? என்ன இதெல்லாம் புதுசா? டாடி என்னாச்சு உங்களுக்கு?
டேய் விஜய், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ எதுவா இருந்தாலும் அங்க கேளு.
ஐயோ என்ன பாக்காதனா, இதுக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ எதுவா இருந்தாலும் அங்க கேளு.
அம்மா அப்போ நீங்க தானா? என்னம்மா?
டேய் விஜய், இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ எதுவா இருந்தாலும் அங்க பேசிக்க. எங்கடா பேச? யார்கிட்ட போய் பேச? என்ன நடக்குதுங்க? மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்காங்க.
இல்ல புரியல எனக்கு, மூணு பேருக்கும் என்னதான் ஆச்சு? மாத்தி மாத்தி அங்க கேளு அங்க கேளுன்றீங்க. வேற யார்கிட்ட கேட்டாலும் நான் இல்ல நான் இல்லன்றீங்க. நான் யார்கிட்ட தான் கேட்க? வேற நான் வீட்டுக்குள்ள வரணும்னா ரீசன் எல்லாம் சொல்லிட்டு தான் வரணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்கன்றீங்க. அப்படி யாரு தான் ஆர்டர் போட்டா?
அதுக்கு பதில் நான் சொல்றேன்.
பெருசு நீயா?
படவா ராஸ்கல், இந்த நேரத்துல எங்கடா போய் சுத்திட்டு வர?
அதான் நம்ப முடியல, நீ எப்ப ஊர்ல இருந்து வந்த? சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்து நிக்கிற.
கிராண்ட்ஃபாதர் நல்ல வேலை தெரிஞ்சது, இல்லனா கொஞ்ச நேரத்துல என்னத்தையும் வாய வச்சிருப்பேன்.
படவா, இந்த அருணாச்சலம் தூண்லயும் இருப்பான் துரும்புலயும் இருப்பான். ஆமா, இந்த நேரத்துல யாருக்கும் தெரியாம வெளியே போய் சுத்திட்டு வரியே, என்னடா ஃபாரின் சரக்கா?
ஐயோ பெருசு நீ வேற, எனக்கு அந்த பழக்கம்லாம் சுத்தமா கிடையாது.
அப்ப இந்த தம்மு கிம்ம?
பெருசு எனக்கெல்லாம் அந்த ஸ்மெல்லே ஒத்து வராது பெருசு.
அப்போ
இங்க பாரு பெருசு, நிறுத்து. வந்ததும் வராததுமா இந்த சிபிஐடி விசாரணை எல்லாம் தேவையா? பேரனை இப்படி கொற்று பணியில நிக்க வச்சு கேள்வி கேட்கிறியே, உனக்கெல்லாம் பேர மேல கொஞ்சமாவது பாசம் இருக்கா?
டேய் படவா, உள்ள வாடா.
ஏன் பெருசு?
என்னடா ராஸ்கல்?
இல்ல, திடீர்னு என்ன ஊர் பக்கம்? வீடுன்னு ஒண்ணு இருக்கிறத மறந்து தானே நீ பாட்டுக்கு ஜாலியா சுத்திட்டு இருந்த. கடைசியா நீ இந்த வீட்டு பக்கம் வந்து எத்தனை வருஷம் ஆகுது தெரியுமா? 5 வருஷம்.
டேய் டேய் படவா, அதெல்லாம் வயசு இருக்கும்போதே அனுபவிச்சுக்கணும்டா.
ஆமாமா சரிதான். சாருக்கு இன்னுமே 25 வருஷத்தை தாண்டலன்னு நினைப்பு.
அடடட டேய் ராஸ்கல், முதுமையோ இளமையோ அது உடம்புல இல்லடா படவா.
வேற?
மனசுல இருக்கணும். அப்படி பார்த்தா நான் இன்னும் 20 வயசு கூட தாண்டல. பாத்தியா, புல் எடுத்து பேரனே எடுத்தாச்சு.
அதான் அதான் பையன் எடுத்து பேரனே எடுத்தாச்சுதான். ஆனா இன்னும் பெருசுக்கு உலகம் சுற்றும் வாலிபன்னு நினைப்பு.
டேய் ராஸ்கல், நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் வாலிப பையன் தான்டா.
மாமா, பேரனும் தாத்தாவும் உட்கார்ந்தீங்கன்னா எழுந்திருக்கவே மாட்டீங்க. போய் தூங்குங்க மாமா, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம். இவ்வளவு நேரத்துக்கு முழிச்சிருக்க கூடாதுல்ல.
உங்க எல்லாருக்கும் தூக்கம் வந்தா போய் தூங்குங்க. நான் இந்த ராஸ்கல்ல கொஞ்சம் விசாரிக்கணும். அப்பா, இனி இங்க தானப்பா இருக்க போறீங்க, எப்ப வேணும்னாலும் பேசிக்கலாம். இப்ப போய் படுங்க. வேற இவ்வளவு தூரம் கண்ணு முழிச்சா உடம்புக்கு எதுவும் முடியாம போயிட போகுது. இல்லப்பா, நான் நாளைக்கு மதியமே வெளியே கிளம்புற வேலை இருக்கு. இங்க ஒரு ஆளை முக்கியமா தேடி பிடிக்க வேண்டியது இருக்கு.
என்ன பெருசு, நேஷனல் இன்டர்நேஷனல் எல்லாம் சுத்தினது போதாதுன்னு இப்போ உள்ளூருக்குள்ளேயும் கிளம்பிட்ட. பெருசு போதும் பெருசு, வயசான காலத்துல எங்கேயும் போய் இனி கைய காலை உடைச்சுக்காத. ஒரு இடமா பார்த்து வீட்லயே இருக்கலாம்ல.
டேய் பொடியா, யாரை பார்த்து வயசாக்கிடுச்சுன்ற? ஒத்தைக்கு ஒத்தைக்கு வரியாடா, மோதி பாப்போமா?
இனி தாத்தாக்கும் பேரனுக்கும் ராப்பகலா சேட்டை தான். எங்க நான் சொன்ன கேட்க போறீங்க?
அப்பா, அவ சொல்றதும் சரிதானே. இவ்வளவு நாள் தான் வீடே தங்காம அங்கங்க இருந்தீங்க, இனிமேலாச்சும் வீட்டை பார்த்து இருக்கலாம்ல. டேய் டேய் பெரிய ராஸ்கல், என்ன உன் அப்பனுக்கு எதுவும் ஆகிடுமோன்னு பயப்படுறியா? அதுக்கு இல்லப்பா. ஓடா எழுந்திருச்சு. சரிப்பா.
வர்றா. என்ன பெருசு, வயசானாலும் அந்த கெத்த விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. எந்த வயசுலயும் எங்க அப்பா உன்னை பார்த்தா இவ்வளவு பயப்படுறாரு.
சும்மாவா, மிலிட்டரிக்காரனுக்கு பையன்டா.
மிலிட்டரிக்காரருக்கு பையன் தானே.
டேய் டேய் சின்ன ராஸ்கல், அது என்னடா அவ்வளவு ஈஸியா சொல்ற? எங்க அப்பா சின்ன வயசுல எனக்கு என்னென்னலாம் சொல்லி கொடுத்திருக்காரு தெரியுமா?
ரைட்டு, இனி 1947 1988னு ஆரம்பிச்சிருவாரு. நம்ம கிளம்பிடுவோம்.
ஏண்டா எல்லாரும் போயிட்டாங்க, நீ போலையா?
இல்ல பெருசு, தூக்கம் வரல. எப்படியோ வெளிநாடு வெளிநாடா சுத்தினதுல ராஜா மந்திரி கதைன்னு காதுல பூ சுத்துற மாதிரி நிறைய கதையை வச்சிருப்பல்ல, சொல்லு கேப்போம்.
நீ சின்ன படவா, நீ என்ன விசாரிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இந்த ராத்திரியில எங்கடா போய் சுத்திட்டு வர?
அது ஒண்ணும் இல்ல பெருசு, வீட்டுல ஒண்ணும் பெருசா தூக்கம் வரலையா, அதான் சும்மா வெளியே போயிட்டு வந்தேன்.
டேய் டேய் சின்ன படவா, பொய் சொல்ற?
பொய்யெல்லாம் இல்லையே.
யாரு அந்த பொண்ணு?
எந்த பொண்ணு பெருசு?
டேய் படவா, உன் வயசுல எல்லாம் இதுக்கு மேற்பட்டு பார்த்தவன்டா நானு, எல்லாம் தெரியும் சொல்லு.
அதான் தெரியுமே. ஆனா எனக்கெல்லாம் அப்படி ஒண்ணும் இல்ல பெருசு, எனக்கு தூக்கம் வரல, அதனால வெளியே போயிட்டு வந்தேன்.
டேய், ஒருத்தனுக்கு கண்ணை வச்சு அவன் கடைசி காலம் வரைக்கும் கணிக்கிறவன் நானு.
அதானே பார்த்தேன்.
ஆமாண்டா ராஸ்கல், பொண்ணு எப்படி லட்சணமா இருப்பாளா?
இருப்பா இருப்பா.
அப்ப கல்யாணத்தை வச்சிருவோங்கிற.
எது?
பெருசு கொஞ்சம் சும்மா இரு, கல்யாணம் எல்லாம் இப்ப பண்ண முடியாது.
ஏண்டா உங்க அப்பா ஒத்துக்க மாட்டானா? ஏய் ஏ ராஸ்கல் விஸ்வநாதா.
ஏ பெருசு கொஞ்சம் சும்மா இரு.
என்னடா நான் சொல்றேன் உங்க அப்பா கிட்ட.
யோ கொஞ்சம் சும்மா இரியா. அப்பாக்கெல்லாம் தெரியும், வீட்ல எல்லாம் யாரும் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவதான்.
என்ன அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டேங்கிறாளா? தூக்கிடுவோமா?
அதான் அதான் இந்த தூக்குறது கடத்துறதுன்னு நம்ம புத்தி இப்படியே யோசிக்குது. இதெல்லாம் எங்க இருந்துடா வந்திருக்கும்னு பார்த்தா இப்பதானே தெரியுது.
ஏய் நீ ஊன்னு சொல்லுடா.
ஐயோ பெருசு சும்மா இரு, நல்ல பொண்ணு.
டேய் ராஸ்கல், உன் பாட்டி அழகுக்கு இருப்பாளாடா.
அதை விட தாண்டியே இருப்பா பெருசு.
வேற என்னடா பொண்ணு வீட்டுல யாரும் ஒத்துக்க மாட்டாங்களா?
ஐயோ பெருசு சும்மா இரு. அவ இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரே படிக்கிறா. இப்ப எப்படி அவங்க வீட்டுல நாம போய் பொண்ணு கேட்க முடியும்? அதான் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு அதுக்கப்புறம் போய் கேட்டுக்கலாம். ஆமா அதெல்லாம் இருக்கட்டும், நீ யாரையோ தேடி கண்டுபிடிக்கணும். நீ யாருது? பெருசு உன்கிட்ட தான் கேக்குறேன்.
அது ஒரு வீணா போன திருட்டு ராஸ்கல்டா. இடு.
ஐயோ இவ வேற முறைக்கிறாளே. காயத்ரி ஏன் ஏன் அப்படி பாக்குற?
இல்ல வேற ஒன்றும் இல்ல, உன்னை எதுவும் பண்ணலாமா இல்ல நான் எதுவும் செஞ்சுக்கலாமான்னு யோசிக்கிறேன்.
காயத்ரி
என்ன இன்னைக்கு நைட்டு முழுக்க என் பேரை சொல்லி சொல்லி என்ன பழி வாங்கணும்னு வர வாங்கிட்டு வந்திருக்கியா? சும்மா காயத்ரி காயத்ரின்னுக்கிட்டு. ச்சே, எங்க அப்பா அம்மா எனக்கு எதுக்கு தான் இந்த பேரை வச்சாங்களோ.
உனக்கு பேர் இருக்கனால தானே உன்னை கூப்பிட முடியுது. இல்ல உப்பு கறி விளக்கு தெரியும் கூப்பிட்டுட்டு இருக்க முடியும்?
அதான் அதான் இந்த லொல்லு லோலாய்த்தனத்துக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இருக்காது. பாக்குறதுக்கு அழகா இருந்துட்டா மட்டும் போதாது, மண்டைக்குள்ள மசாலான்னு ஒண்ணு இருக்கணும்.
ஏன் என் தலை என்ன மசாலா கம்பெனிக்கு மிஷினா?
ஐயா ஐயா ஐயோ, என்ன அறிவு கொட்டுது அருவி மாதிரி. என்ன இதுக்கு பதிலுக்கு கவுண்டர் எதுவும் கிடைக்கல தானே?
காயத்ரி.
கடவுளே, எப்படிதான் இப்படி மனசாட்சியே இல்லாம சிரிச்சிட்டு உட்காந்துருக்காளோ.
காயத்ரி தூக்கமே வர மாட்டேங்குது.
எப்படி வரும் உனக்கு? அதான் உனக்கு ஒரு இளிச்சவாய் நான் கிடைச்சிருக்கல, என்னை போட்டு பாடா படுத்தி எடுக்கணும் இன்னைக்கு ராத்திரி முழுக்க. இல்லனா உனக்கு எப்படி தூக்கம் வருங்கிற. ராட்சசி ராட்சசி.
ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற? என் கஷ்டத்தை சொல்ல உன்னை விட்டு எனக்கு யார் இருக்கா சொல்லு? எனக்கு இருக்க ஒரே ஒரு ஃப்ரெண்டு என் காயத்ரி மட்டும்தான். அப்புறம் அவ எனக்காக என்னனாலும் செய்வான்னு எனக்கு தெரியும். எனக்கு தூக்கம் வரலன்னா அவளும் தூங்க மாட்டா.
ஆஹா எம்மாடியோ நினப்புதான்.
ஏன் காயத்ரி, அப்போ எனக்கு மட்டும்தான் உன் மேல பாசம் இருக்கா? உனக்கு என் மேல பாசமே இல்லையா?
ஐயோ நடிப்பு அரைக்கி, என்னம்மா நடிச்சு தள்ளுறா இவ.
நீயே சொல்லு, நான் ரொம்ப பாவம் தானே?
இங்க பாரு இங்க பாரு, மூஞ்ச பாவமா வச்சுக்கிட்டா மட்டும் நீ பாவமாக்கிட மாட்ட. உண்மையா பாவப்பட்ட ஜீவன்கள் உன்னை சுத்தி இருக்க நாங்க தாண்டி. ஆளுக்கும் பண்ற வேலைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல. பூனைக்குட்டி மாதிரி இருந்துகிட்டு தெரியாம தான் கேக்குறேன், லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும்னு அவன் அவன் தவமா தவம் கிடக்குறான். ஆனா நீ ஒருத்தி தான், நீ ஒருத்தி மட்டும்தான்
ரொம்பவும் ஸ்பெஷலா?
அப்படி மூக்கு மேலே குத்துவேன். சேச்சே, நான்லாம் எவ்வளோ பெரிய ஆளு, எனக்கு எல்லாம் பிரச்சனை இல்ல லைஃபை கொடுக்கலாமா? எனக்கு பிரச்சனை உள்ள லைஃப் தான் வேணும். அப்பதானே இந்த மாதிரி பாதி ராத்திரியில ஃப்ரெண்டுன்னு ஏதாவது பாவப்பட்டு ஜீவன் இருந்தா போட்டு கொல்ல முடியும். ஏண்டி சிரிக்கிறே நீ மனசாட்சி இல்லாம? பிரச்சனைன்னு உனக்கு தேடி வச்சுக்கிட்டா கூட பரவாயில்ல, உனக்கு பிரச்சனை வந்தா சுத்தி இருக்க நாங்க எல்லாரும் தாண்டி பாதிக்கப்படுறோம்.
எதுக்கு இப்ப சும்மா திட்டிக்கிட்டே இருக்க?
அதானே, நீ பண்ற வேலைக்கெல்லாம் உன்னை திட்டலாமா? தங்கத்தட்டுல வச்சு சோறு இல்ல ஊட்டணும்.
இப்போ நான் என்ன அப்படி பெரிய தப்பு பண்ணிட்டேன்? அவன் என் மேல எவ்வளவு லவ் வச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன்.
ஏண்டி அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா வேற வழியேவா இல்ல? ஏன் ஒரு மூட்டை நிறைய பொரி உருண்டை வாங்கித்தாங்க, ஒரு சாக்கு நிறைய மல்லாட்டி கேக்கு வாங்கித்தாங்கன்னு இப்படி எதையும் கேட்க வேண்டியதானே?
ஐயோ சீ.
எது எது சீயா? அதான் அதான், நீங்க எலிசபெத் மகாராணி இல்ல. சரி சரி, உங்க ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி ஒரு ட்வின் டவரையோ?
அதுதான் இடிஞ்சு விழுந்துருச்சே.
ஓஹோ அப்படி. ஆனா உனக்கெல்லாம் கொஞ்சமும் மனசாட்சி இருக்கா பாரு.
புர்ஜ் கலிஃபானா கூட ஓகே தான்.
எது புர்ஜ் கலிஃபாவா? சத்தியமா சொல்றேன், விஜய் அண்ணன் பாவுண்டி. ஏன் இந்த ஈஃபிள் டவர் இந்த மாதிரி எல்லாம் எதுவும்?
சே சே, அதெல்லாம் வேண்டாம்.
ஒன்றும் இல்லை, மதம் வெளியே வந்து மண்டைக்கு மேலே ஏறி நின்று டான்ஸ் ஆடுது உனக்கு, அதான் இந்த பேச்செல்லாம் நீ பேசிட்டு இருக்க. யாராவது ரூபா நோட்ல பேர் எழுதி அது ஒரு நோட்டுக்கு 2 நோட்டா? ஒரு நோட்டு கிடைச்சா கூட இல்ல, 2 நோட்டு கிடைச்சாதான் கல்யாணம்னு எந்த பைத்தியமாவது சொல்லிட்டு வருமா? ஆனா இந்த பைத்தியம் சொல்லிட்டு வந்திருக்கு. என்னத்த செய்யலாம்? அப்படியே உட்கார்ந்துருக்கிறத பாரு, ஒண்ணுமே தெரியாத புள்ள பூச்சி மாதிரி.
காயத்ரி,
எம்மா தாயே, இதற்கு மேற்கொண்டு என்னிடம் வராதீர்கள், என்னால் முடியவில்லை. நீயாச்சு விஜய் அண்ணனாச்சு அந்த ரூபா நோட்டாச்சு, எனக்கு தெரியாதுமா. இங்க பாருடி, ஏற்கனவே லேட்டா தாண்டி தூங்க வந்திருக்கோம். காலையில கல்யாணம்னு சீக்கிரம் வேற எழுப்பி விட்டுருவாங்க. தயவு செய்து கொஞ்ச நேரம் தூங்க விடுடி.
ஒருவேளை நான் தப்பு பண்ணிட்டேனா காயத்ரி?
உன் மண்டைக்கு இப்பதான் அதுவே எட்டியிருக்கா. என்னடி நீ?
ஒருவேளை அவனால அந்த நோட்டை கண்டுபிடிக்க முடியாதா?
இங்க பாரு, இவ்வளோ நேரமும் நான் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு இருந்த மாதிரி இருக்கலாம், ஆனா சீரியஸா சொல்றேன், நீ பண்ணது ஒரு முட்டாள்தனம். யாரும் யாரும் இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்கடி. ஆனா உன்னால மட்டும் எப்படிதான் இப்படி எல்லாம் யோசிக்க முடியுதுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. நீ படிச்சு முடிக்கிறதுக்கு என்னவோ இன்னும் 4 வருஷம் தான் இருக்கு. சரி விடு, எப்படியும் படிச்சு முடிச்சதும் நீ கல்யாணம் பண்ண போறது கிடையாது. ஒரு 4 வருஷம் அப்புறம் ஒரு 3 இயர்ஸ்க்கு வேலை பாப்பியா? இன்னும் 7 வருஷம், இன்னும் 7 வருஷத்துல அந்த நோட்டு கிடைச்சாதான் உண்டு. ஆனா நீ நினைக்கிறியா அந்த 2 ரூபாய் நோட்டு கிடைக்கும்னு? இந்தியால எத்தனை கோடி பேர் இருக்காங்க. என்னடி இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
இப்ப திரு திருன்னு முடிச்சு என்ன பிரயோஜனம்? சிறுமூளை பெருமூளை ரெண்டும் செயல்பட வேண்டிய நேரத்துல செயல்பட்டு இருக்கணும்.
காயத்ரி.
ஹேமா தாய், நீ ஆளை விடு. நான் மண்டபத்துக்கு வெளியே போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வந்தா கூட படுத்துட்டு வரேன். உன்கிட்ட எல்லாம் முடியாது.
ஹே காயத்ரி, என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஒருவேளை நான் தான் அவசரப்பட்டு தப்பு பண்ணிட்டேனா என்ன? இப்போ ஒரே குழப்பமா இருக்கு. ம்?